கண்டிப்பா தளபதிக்கு தான், வேற யாருக்கு போட போறோம்?
தளபதிக்கு தான். ஓகே, தளபதி வந்தா எந்த அளவு தமிழ்நாடு மாறும்னு நினைக்கிறீங்க?
நல்லாவே மாறும்.
நல்லாவே மாறும்னு நினைக்கிறீங்க. இப்ப தலை போறார் அப்படின்னு போது அவர் பேர் சொல்லுங்கண்ணே.
என் பேர் சங்கர்மா. நான் இந்த ஊர் தான், மதுரை திருப்பரங்குன்றம் தான். நான் இங்கே பார்க்கில் வந்து பசங்களை கூப்பிட்டு சுற்றி பார்க்குறேன்.
இப்ப இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வரப்போகுதுண்ணே, நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்கண்ணே?
அதாவது மக்கள் வந்து ஐம்பது வருஷமாக அரசியல் பார்த்துருக்காங்க. டிஎம்கே, ஏடிஎம்கே, ஏடிஎம்கே, டிஎம்கே மாறி மாறி எந்த ஒரு முன்னேற்றம் இருக்கா? உங்களுக்கே தெரியும், எந்த முன்னேற்றமும் கிடையாது. புதுசாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேர் இருக்காங்க அரசியலில். சீமான் அவர்கள், தம்பி விஜய் அவர்கள். சீமான அரசியல்வாதி, முழு நேர அரசியல்வாதி, எதுவுமே எதை வந்தாலும் போராட்ட குணத்தோட எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆள். ஆனால் விஜய் வந்து அரசியலுக்கு புதுசு. இப்போ அந்த கரூர் சம்பவத்தை கூட நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, விஜய் மேலையா தப்பு, நாற்பத்தோரு பேரை விஜயா கழுத்து நெரிச்சு கொன்னாரு, கிடையாது. அது ஒரு அரசியல் விளையாட்டு, அதுக்கு மக்கள் உயிரை பலி வாங்கிட்டாங்க. இதை வந்து அவர் ஃபேஸ் கொள்கிற விதம் வந்து சரி கிடையாது. அதாவது எப்படின்னா, ஏன் அரசியல் மட்டத்தில் இதுக்கு முன்னாடி அஞ்சு மாவட்டத்தில் வந்து மீட்டிங் பண்ணார், ஒருத்தன் கூட மயங்கி கூட உழுகல, ஹார்ட் அட்டாக் கூட எவனுக்கும் வரல. ஆனால் கரூர் மாவட்டத்தில் மட்டும் நாற்பத்தொரு பேர் நசுங்கி செத்தாங்க கூட்ட நெரிசலில் மட்டும் அப்படின்னா அது நம்பக்கூடியதாக கிடையாது. இது திட்டமிட்ட சதி. கரூர் மாவட்டம் யார் எம்எல்ஏ, அவங்க அவங்க கோட்டையாக வச்சிருந்த இடம், அதே இடத்துக்கு போய் இந்த மாதிரி பேசணுனால அவர் ஒன்றும் இல்லை. ஆனால் மக்களுக்கு தெரியும் யாருனால இது நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்னு மக்களுக்கு தெரியும். அதனால என்னை பொறுத்தளவுக்கு இனிமேல் சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா விஜயும் சீமானையும் சப்போர்ட் பண்ணணும். ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டையுமே மக்கள் தவிர்த்தாங்கன்னா இனி வருங்கால ஆட்சி வந்து இந்த தேர்தலாக இருக்கட்டும், இனி ஒரு அஞ்சு வருஷம் வரக்கூடிய தேர்தலாக இருக்கட்டும், இவங்களை ரெண்டு பேருமே தள்ளி வச்சிடணும். ஏன்னா ஏடிஎம்கேலையும் தலைமை பொறுப்பு வந்து சரி கிடையாது. அது எம்ஜிஆர் ஐயாவா ஜெயலலிதா அம்மாவோட போச்சு. டிஎம்கேல ஐயா கலைஞரும் இப்போ ஸ்டாலின் ஐயா அவரால் முடிஞ்சது செய்கிறாரு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது ஒரு குடும்ப அரசியல் அவங்க கொண்டு போகும்போது அது வந்து ஆட்சி காலத்தில் இன்னைக்கு விலைவாசின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்தில் எல்லா விலையும் ஏறிச்சு. ஆயிரம் ரூபா வித்துக்கிற இந்த அரிசி மூட்டையை இன்னைக்கு ஆயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, சரிங்களா? ஆயிரம் ரூபா உதவி தொகை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு மக்கள்கிட்ட விலைவாசி ஏற்றி திருப்பி வாங்கிட்டு இருக்காங்க. இது மக்களும் புரிஞ்சுக்கிட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இந்த அரசியலில் வந்து போகிற காலத்தில் வந்து மக்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு புதுமையான ஆளுகிட்ட வரப்போகிற தைரியமான ஆளுகிட்ட ஒன்று சீமானா சொல்லலாம், இல்லையா விஜய்க்கு இப்போதான் புதுசாக வந்திருக்காரு, சீமான் பாஞ்சு வருஷமா அரசியல் பண்ணிட்டு இருக்கிறனால தெளிவாயிட்டார். விஜய் புதுசாக வந்திருக்கனால அரசியல் பண்ண தெரியல. கூட அவர் கூட இருக்கிறவங்களுக்கும் அரசியலை பற்றி தெரியாதவங்க தான் கூட இருக்காங்க. அரசியலை பற்றி தெரிஞ்சவங்க கூட இருந்து எப்படி ஜெயலலிதா அம்மாவுக்கும் எம்ஜிஆர் ஐயாவுக்கும் ஐயா சோ இருந்தாரோ, ஒரு அரசியல் சாணக்கியன், யார் யார் எப்படி ஃபேஸ் பண்ணணும், என்னென்ன ப்ராப்ளத்தை எப்படி எப்படி கடக்கணும்னு சொல்லி கொடுத்து அவங்கள அரசியலை பெரிய ஆளாக்குனார். அது மாதிரி தம்பி விஜய்க்கும் சொல்லி கொடுக்கக்கூடிய ஆட்கள் வந்து கிடையாது. அவர் வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்காரு. அதனால நம்ம வந்து விஜய் வந்து குறை சொல்ல முடியாது. அரசியல் பண்ண தெரியல, ஆனால் அரசியல் பண்ணக்கூடிய அவருக்கு மக்கள் சப்போர்ட் இருக்கு. மக்கள் எல்லாருமே விரும்புகிறாங்க, சப்போர்ட் இருக்கு. அதை மட்டும் வச்சு முடியாதுப்பா. அதனால விஜய்க்கு ஒரு தரமான சப்போர்ட்ரு, அரசியல் சப்போர்ட், அரசியல் தெரிஞ்சவங்க, அரசியலில் ஊர்னவங்க. நான் அவனை வர வரவனுக்கெல்லாம் போஸ்டிங் கொடுத்து நீ இந்த வட்டம் எடுத்துக்கோ மாவட்டம் எடுத்துக்கோ கொடுத்தா நல்லா இருக்கும். அரசியலை பற்றி தெரிஞ்சவன் நல்ல ஆட்களா, நல்லா பழமையான ஆட்களாக வச்சுக்கிட்டு கூட வச்சுக்கிட்டு அவர் அரசியல் பண்ணாருன்னா ஜெயிச்சிருவார்.
இப்ப அவர்
நீங்கள் சொல்றது கரெக்டு தான். அதாவது தலைமை ஒழுங்கா இருந்துச்சுன்னா, இப்போ ஐயா எம்ஜிஆர் இருந்தார், எம்ஜிஆர் கூட பழைய அரசியல்வாதிகள் யாரும் இல்லாமல் இருந்தாங்களா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. பழைய ஆட்கள் தெரியுங்களா உங்களுக்கு? அமைச்சர் ஆறு பேர் யார் இருந்தா? டிஎம்கேலேருந்து வந்த பழைய ஆள் தான். ஆனால் எம்ஜிஆர் விட்டாரா? கொள்ளடிக்க விட்டாரா? பொண்ணு புதைச்சிருவேன்னாரு, தோட்டத்திலே புதைச்சாரு நிறைய பேர். அது மாதிரி தான் இன்னைக்கு அரசியலை மிரட்டி தான் கொண்டு வரணும். அப்போ தலைமை, இப்போ விஜய் தலைமை பொறுப்பில் இருக்காரு அப்படின்னா கூட இருக்கிற அரசியல் அவங்க சொல்றதை நல்லதை மட்டும் செய்யணும், கெட்டதுக்கு போகக்கூடாது. இந்த சம்பாதிக்கணும்.
இப்ப கூட்டணி வந்தா நல்லா இருக்குமாண்ணே? அவர் கூட்டணிக்கு போனா நல்லா இருக்கும்.
கூட்டணின்றது வந்து மக்களை வந்து ஏமாத்துற செயல்மா. அதெல்லாம் அரசியல்வாதிகள் இன்னைக்கு மோதிக்குவாங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க. அதுன்றது வந்து மக்களை ஏமாத்துற செயல். கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க முடியாதுன்னு ஒரு கொள்கை நம்ம தமிழ்நாட்டில் எப்பயோ உருவாயிருச்சு. கூட்டணி வச்சாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு. இப்போ மேலே இப்போ ஏடிஎம்கே எடுத்துக்கோங்க, பாஜகவோட கூட்டணி, டிஎம்கே கம்யூனிஸ்டோட கூட்டணி, காங்கிரஸ் கூட்டணி, அந்த மாதிரி கூட்டணி இருக்கா. ஆனால் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல கூட்டணி வைக்கக்கூடாது என்னை பொறுத்தளவுக்கு அதுதான். ஏன்னா மக்கள் யா எவ்வளவு அவங்க எதிர்பார்ப்பை கொடுக்குறாங்க, எவ்வளோ ஓட்டு விஜய்க்கு அளிக்கிறாங்க அப்படின்றத வந்து கணிக்கணும். இன்னைக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அவர் சீட்டு ஆள் நிப்பாட்டுறாருன்னா அவர் வந்து எத்தனை சீட்டு முன்னிலையில வராரு. இப்ப சீமான் எடுத்துக்கோங்க, பதினஞ்சு சதவீதம் வரையும் ஓட்டு வாங்குறாரு, பதினாறு சதவீதம், சில இடத்துல பதினெட்டு இருபத்தெட்டு சதவீதம் எல்லாம் ஓட்டு. அந்த மாதிரி எவ்வளவு சதவீதம் ஓட்டு வாங்குறாருன்றதை வச்சுதான் கூட்டணிக்கு போகணும். இப்ப பண்ணலாம். இப்ப விஜயே ஏடிஎம்கே கூட்டணி கூட போகலாம். ஐயா எடப்பாடியாரு கூப்பிட்டாருன்னா இப்ப அவங்க தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, விஜயை பாதுகாக்கிறதே அவங்க தான். இப்ப அவங்க திடீர்னு போய் கூட்டணிக்கு வாப்பா அறிவிச்சாங்கன்னா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. அவர் பாதுகாப்புக்கு வேணா கூட்டணி வைக்கலாம், ஆனா மக்கள் அதை விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஆட்சியெல்லாம் பார்த்துட்டாங்க. அதனால எல்லாருமே தனித்து தனித்து நின்று போட்டியிடணும். ஜெயிச்சதுக்கு அப்புறம் இப்ப ஏடிஎம்கே ஒரு தொண்ணூறு சீட்டு எழுபது சீட்டு வந்துருச்சு, விஜய் ஒரு நாற்பது சீட்டு ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா விஜயையும் கூட சேர்த்து வச்சு ஒரு கூட்டணி அமைச்சு ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கட்டும், விஜய் துணை முதலமைச்சராக்குங்க. நீங்க அரசியல் சொல்லிக் கொடுங்க, நீங்க மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க, சரிங்களா?
Thanks, நன்றி, thanks.
அதான் என் கருத்து. நன்றி, வணக்கம்.
Madurai தான்.
வந்திருக்கோம் சிஸ்டர். மதுரை தான்.
இப்போ உங்களோட சப்போர்ட் யாருக்கு இருக்கு?
கண்டிப்பாக டி டிஎம்கேக்கு இல்லை.
இப்போ புதுமுகம் சொன்ன மாதிரி புதுமுகம் டிஎம்கே கிடையாது.
ஏன்னா ரொம்ப என்ன சொல்கிறது,
ஆ பிஜேபிக்கு போகலான்னு இருக்குங்க சார்.
பிஜேபி.
ஆமாம்,
சிஸ்டர் நீங்க
நாங்கள் வீ எதுவும் இல்லை. அதாவது முன்னாடி எந்த கட்சி இருந்ததோ அவங்க வந்து யாருமே வரக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறோம்.
வரக்கூடாது, புதுசா யாராவது
புதுசாக வர வரணும்.
ஆ வந்தால் ஏற்கனவே தேமுதிகலாம் வந்து இருந்தாங்க.
வரணும்னு நினைக்கிறீங்க?
ஸோ அவங்களுக்குலாம் வந்து வாய்ப்பு கொடுத்துருந்தா கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். ஏற்கனவே முன்னாடி ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அதாவது இருக்கிறவங்களே வந்து ஆண்டுட்டு போகிறத விட புதுசாக வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாதான் நமக்கு புதுசாக கொடுத்துருக்காங்க, என்ன அவங்க நமக்கு பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு தெரியும்.
ஆனா இப்ப பிஜேபி நீங்க சொல்றதுனால நான் கேக்குறேன். இப்ப மாநில தலைவர் போஸ்ட்ல இருந்து அண்ணாமலை அண்ணனை நீக்கிட்டாங்க.
ஆமாம்,
இப்ப நயினார் அவர்களை வந்து இப்ப பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியல அப்படின்னு போது இன்னைக்கு பிஜேபியை வளர்த்ததே நம்ம தமிழ்நாட்டுல அண்ணாமலை அண்ணன் தான்.
தெரியாது. ஆமாம், அண்ணாமலை தான் தெரியும். அண்ணாமலை தான்.
அதை எதிர் அந்த அண்ணனை நீக்கினதுக்கு அப்புறம் என்ன நினைக்கிறீங்க? ஏன் நீக்கிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
அது எதனாலன்னு தெரியலைங்க மேடம், அது நமக்கு புரியலை, அது தெரியல.
எனக்கு தெரியல. ஆனா உங்களோட சப்போர்ட் பிஜேபி.
பிஜேபி உண்டு புதுசாக தான் வரணும் கண்டிப்பாக.
B J P.
ஒரு மாற்றம் வரணும்.
கண்டிப்பா. அதாவது தாமரை வந்து தமிழ்நாட்டுல வந்ததுக்கு அப்புறம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், நல்லா இருக்கும். ஆமாம் மேடம்.
Thanks thanks sister.
நாங்கள் அண்ணா நகர், மதுரை அண்ணா நகர் பசுமலை.
ரெடியா? ஆ அண்ணே, இப்ப நம்ம எந்த ஏரியால வந்திருக்கோம்? உங்க பேர் சொல்லுங்கண்ணே.
என்னுடைய பேர் மகாதேவன்.
ஆ
அண்ணா நகர், மதுரை அண்ணா நகர்லேருந்து வந்திருக்கேன்.
சரிண்ணே. இப்ப இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வரப்போகுது, உங்களோட சப்போர்ட் யாருக்குண்ணே?
என்னோட சப்போர்ட் நல்லவங்களுக்கு யாருக்கோ அவங்களுக்கு.
இல்ல அப்படி இல்ல, இருபத்தி அப்ப இதுக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷன்ல யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி இருந்த எலெக்ஷன் என்னதோ போட்டு போட்டோம்.
ஆ செஞ்சுட்டீங்க.
அதாவது வந்து கடமையினால கடமையை செஞ்சோம். இனிமேல் வருங்காலத்தில் என்ன பண்ணணும்னு பார்த்து பண்ணுவோம்.
இல்ல இதே இருக்கிற கவர்மெண்ட் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா?
மாற்றம் வரணும்னு நினைக்கிறேன்.
மாற்றம் வரணும்னு நினைக்கிறீங்க. சிஸ்டர் நீங்க நீங்க சொல்லுங்க, யாருக்கு யாருக்கு ஓட் போட போறீங்க?
கண்டிப்பா மாற்றம் வரும்.
எந்த இது நல்லா செஞ்ச மாதிரி தெரியல.
இப்ப அண்ணன் தான் சொல்லல, நீங்க தைரியமா சொல்லுங்க. தைரியமா சொல்லுங்க.
விஜய்க்கு போடுவோம்.
விஜய்க்கு போட்டுருவீங்க. எதிர்பார்த்தேன், சூப்பரா சொல்லிட்டீங்க. இப்ப விஜய் அவர்கள் வராரு இருபத்தி ஆறுல மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க. எந்த அளவுக்கான மாற்றம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம்.
இப்ப அவர் கூட்டணியில கூட்டணியில வந்தா நல்லா இருக்குமா, தனிச்சே வரணுமா?
நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். தனிமையில் வந்தால் தான் எதுவும் செயல்பட முடியும்.
செயல்பட முடியும். இப்ப கரூர்ல சில சம்பவங்கள் நடந்திருக்கு, அதுக்கப்புறம் விஜய்க்கு பின்னாடி இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க, அதை பத்தி ஏதாவது
அது கரூர் சம்பவம் வந்து எதிர்பாராம நடந்திருக்கலாம். அது ஒரு ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஏதாவது இருக்கலாம். அதில் காரணம் அது இல்லை. ஆனால் வந்து அதையே காரணம் காட்டி சொல்ல முடியாது, பின்னடைவுன்னு சொல்ல முடியாதுல்ல.
சொல்ல முடியாது.
மக்களோட எழுச்சி எப்படினாலும் இருக்கலாம்.
இப்ப இருபத்தி ஆறுல விஜய் அவர்கள் வருவாருன்னு சொல்றீங்க. இப்ப அவர் வந்துட்டாருன்னா நம்ம நினைக்கிற மாதிரி தமிழ்நாடு மாறிடும்னு நினைக்கிறீங்களா?
மாறணும்னு நினைக்கிறோம்.
நினைக்கிறீங்க, மாறணும்னு நினைக்கிறீங்க. மாறிடும்னு நம்பிக்கை இல்ல.
ஆமாம், மாறினா நல்லது. மாறும்னு நம்பிக்கை இருக்க காண்டி தானே ஓட்டு போடுறோம்னு நினைக்கிறேன்.
இப்ப சீமான் அண்ணன் வேற ஒரு பக்கம் தமிழ் தேசியம் பேசியிருக்காரு, அவரை பத்தி பேசிட்டு
அவர் இவ்வளோ நாளாக பேசிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் இவர் மாதிரி இப்போ ஃபீல்டில் ஒர்க் இறங்கல.
இறங்கல,
அதனால விஜயை எதிர்பார்க்குறோம் எதிர்பார்க்குறோம் நல்ல ஒரு மாற்றம் வரும்னு.
எதிர்பார்க்கறீங்க.
தமிழ்நாடு நல்ல அரசியல் வந்தால் நல்லது தானே.
நல்லது.
மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும்.
ஆஹ்
ஏன்னா ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அவங்களாம் வந்து ஒரு அப்பர் பீப்புளுக்கெல்லாம் இது பண்ணியிருக்காங்க. மிடில் யாருமே பார்க்கல.
உம்
நடுத்தரவாதிகளை வந்து யார் எந்த அரசியலுமே அவங்க யாருமே வந்து சரியாக கண்டுக்கிட்ட மாதிரி தெரியல இதுவரையில் நடந்த திராவிட ஆட்சி, திராவிட ஆட்சியில். ஆனால் இப்போ அப்படி இல்லை.
அண்ணே, இப்ப இலவசங்கள் நிறைய பேருக்கு இப்ப ஆளும் கவர்மெண்டா இருக்கட்டும் கொடுக்குறாங்க.
இலவசம் வேணாம். இலவசம் கொடுத்து என்ன செய்ய போறீங்க? இலவசமே வேணாம். எங்களுக்கு நல்ல ஆட்சியை கொடுங்க, நல்ல கல்வியை கொடுங்க, நல்ல ஒரு அரசாங்கம் எப்படி நடத்துமோ அதை செஞ்சால் விஜய் பண்ணாருன்னா அடுத்து அவர் கூட சப்போர்ட் பண்ண போகிறோம். அவ்வளோதான்.
பண்ணுவீங்க. Thanks sister. உங்களோட விருப்பம் ஒரு அவங்க சொன்னதுதான்.
அவங்க சொன்னதான் எல்லாமே.
இப்ப பெண்கள் பாதுகாப்பு இப்ப இருக்கிற கவர்மெண்ட்ல எந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்ன வீட்டுல வீட்டுல இப்ப கொஞ்சம் மோசமா தான் இருக்கு.
சும்மா ரெண்டு வார்த்தை. கொஞ்சம் மோசமா இருக்கு, அதனால இப்ப மாற்றம் நல்லா இருக்கும், பயமா இருக்கு.
பசங்க எதுல போனாலும் கொஞ்சம் மாற்றம் வந்தா நல்லா இருக்கும். தனிமையில போறதுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்குது.
அந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம இருக்கோம், பயமா இருக்கு.
வீட்டுல இருக்கோம், வீட்டுல இருக்கையிலே கொஞ்சம் பயமா தான் இருக்குது. எல்லாமே லாக் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் இதை விட இன்னும் கொஞ்சம் இதா இருந்தா நல்லா இருக்கும் உங்களுக்கு.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. Thanks. ரெண்டு வார்த்தை ஏதாவது சொல்லுங்க. உங்களோட ஓட்டிங் தளபதிக்கு தான்.
கண்டிப்பா தளபதிக்கு தான், வேற யாருக்கு போட போறோம்?
ஓகே, தளபதி வந்தா எந்த அளவு தமிழ்நாடு மாறும்னு நினைக்கிறீங்க?
நல்லாவே மாறும்.
நல்லாவே மாறும்னு நினைக்கிறீங்க. இப்ப தளபதி வராரு அப்படின்னு போது அவர் தனிச்சு வந்தா நல்லா இருக்குமா, இல்ல அவர் கூட்டா சேர்ந்து வந்தா நல்லா இருக்குமா?
கூட்டமே இல்லை, அவர் தனியா வந்தாதான் கரெக்டா இருக்கும்.
தனியா வந்தா அவர் ஜெயிச்சிருவாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா ஜெயிச்சிருவாரு.
ஜெயிச்சிருவாரு. ஏன்னா இப்பதான் அவர் ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்டர் ஆகுறாரு அப்படின்னு போது இந்த அளவுக்கு நம்ம எல்லாம் நம்புறோம்.
ம்.
அதுக்கான காரணம் ரெண்டு வார்த்தை ஏதாவது.
காரணம் இல்லை, அவரு எப்படி சொல்ற, அவர் உன் தெரியும்.
காரணம் இதுக்கு முன்னாடி அரசியல் சரியில்லை.
ம், அப்படி வேணா சொல்லலாம்.
Okay, super. Thanks sister. Thanks.